ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஒரு ஐயா வந்து கும்பகோணத்துலேருந்து கால் பண்ணியிருந்தார், பெரியவர். அவர் வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ செடியை பற்றி போடுங்க, மல்லிகைப்பூ செடி எப்படி நடணும், எப்படி இடத்துல நட்டால் வரும், எந்த மாதிரி மண்ணுக்கு வரும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். இப்போ அதை பற்றி தான் போட போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பதியை வந்து நல்லபடியாக நல்ல பதியமாக தேர்ந்தெடுத்துக்கிறணும். சரிங்களா? நல்ல பதியமாக தேர்ந்தெடுத்துக்கணும். உங்களுக்கு நல்ல பதியம் வேணும், அப்படி எப்படி பதியம் வேணும்னா நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து அடுத்து வந்து என்னோடய ஃபோன் நம்பரு உங்களுக்கு வந்து தர்றேன். கமாண்டில் போடுங்க, உங்களுக்கு ஃபோன் நம்பர் தர்றேன். உங்களுக்கு வந்து இந்த பதியத்தை பற்றியும் போடுறேன். உங்களுக்கு வந்து இப்போ வந்து பதியை வந்து எப்படி வந்து நடவு பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல வந்து என்ன பண்ணீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காட்டை வந்து நல்லா வந்து சுத்தமாக உழுது போட்டுக்கோங்க. உழுது போட்டு நல்லா ரோட்டரி அடித்து போட்டு நல்லா காய விடுங்க. 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா காய விடணும் காட்டை. அதுக்கடுத்து மழை பெய்யும் போது மறுபடியும் ஒரு உழவு போட்டு மறுபடியும் ரோட்டரியை போட்டு அடித்து நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. சுத்தமாக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பதியம் வந்து நல்ல பதியமாக வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 5 அடி கேப்பு விட்டு 5 அடி 4 அடி, 4 அடிக்கு கம்மியாக நட்டுறாதீங்க. 5 குறைஞ்சது 4 அடி இருக்கணும். 4 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் வைக்கலாம். 6 அடி கூட வைக்கலாம். 6 அடின்றது ரொம்ப தூரம். 5 அடி கூட வைக்கலாம். அது எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதை தான் சரி பதியம் வாங்கிட்டு வந்து நட்டுருக்குறாங்க. இதை பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பதியம். சரிங்களா? நம்ம கொடுக்குற பதியம் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பதியம் வந்து வாங்கி இவங்க நட்டு வந்து 2 மாதம் ஆச்சு. சரியான பாதுகாப்பு இல்லாதனால இப்படி இருக்குது பாருங்கள். களை வெட்டாமல் போட்டு வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், களை வெட்டாமல் போட்டு வச்சுருக்காங்க. செடி சுத்தமாக இல்லை. அதனால் வந்து செடி வந்து இன்னும் வந்து வளர்ச்சிக்கு வரல, தெளிவு இல்லாத நிலமையில இருக்குது. இப்போ தான் களை வெட்டியிருக்காங்க. களை வெட்டி பாருங்கள், அப்படி இருந்தும் புல் வந்துருச்சு. இதை பாருங்கள், செடி இப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு செடியும் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் விழுந்திருக்கு, கூட்டு புழுன்ற ஒரு நோய். இதுக்கு என்ன பார்த்திங்கன்னா அவங்க வந்து மருந்து அடிக்கணும், அடிக்கலை. இது என்ன பண்ணுன்னா காலப்போக்கில் அப்படியே இலையெல்லாம் அரிச்சிடும். அரித்து என்ன பண்ணும், அப்படியே என்ன பண்ணிடும், பூனை இருக்க இலையை பூரா சாப்பிட்ரும். சாப்பிட்டு வெறும் குச்சி மட்டும் தான் நிற்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுவும் செத்துரும், செத்து போயிடும். அந்த நோயை வந்து வர விட்டிங்கன்னா இந்தா களை வெட்டியிருக்காங்க. களை வெட்டி ஓரளவுக்கு சுத்தமாக வச்சுருக்காங்க. மறுபடியும் பாருங்கள், இந்தா புல் வருது பாருங்கள். இந்த மல்லிகைப்பூ செடிக்கு வந்து செலவு அதிகம், மெயின்டெனன்ஸும் அதிகம் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து விலை நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்துட்டிங்கன்னா. அந்த பாருங்கள், காட்டை பாதி வந்து வெட்டாமல் வச்சுருக்குறாங்க. அதை பாருங்கள், பாதி வெட்டியிருக்கிறாங்க, பாதி வெட்டலாம்.
கொஞ்சம் குறை கிடக்கு, வெட்டாமல் வச்சுருக்காங்க. இதுதான் பதியம் ஒன்று. 5 அடிக்கு ஒரு பதியம் வைங்க. எத்தனை பதியம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழிக்கு வந்து குறைஞ்சது 4 பதியம் 5 பதியத்துக்கு கம்மி இல்லாமல் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பதியம் வந்து சீக்கிரமாக வரும். இந்த பதியம் எத்தனை நாளில் நீங்கள் பூ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான முறையில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா 8 மாதத்துல பூ எடுத்துடலாம். 8 மாதத்துலேருந்து 10 மாதத்துக்குள்ளே நீங்கள் பூ எடுத்துருக்கலாம். கரெக்டாக மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு வருஷம் 1.5 வருஷம் கூட ஆகும் பூ எடுக்கிறதுக்கு. இதோட செலவு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு 200 பதியம், அதாவது 200 குழி 200 செடி வைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நீங்கள் பூ எடுக்கிறதுக்குள்ளே 1 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து செலவு வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நீங்கள் களையை வெட்ட இழுத்து கட்டணும். இழுத்து கட்டிட்டு அதை காய விடணும். நல்லா காய விட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணணும், மறுபடியும் தண்ணி விடணும். மறுபடியும் அப்புறம் வந்து ஒரு 2 மாதத்துல வந்து உங்களுக்கு செடி வந்து நல்லா தளவுக்கு வந்துடும். நல்லா புதுசாக செடி வந்து நல்லா உருவாயிரும். நல்லா புது தளவு வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் கடல புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு வைக்கணும். கடல புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கை தவிர்த்து வேறு எந்த ஒரு உரமுமே நீங்கள் வைக்கக்கூடாது. இது மட்டும்தான், கடல புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கு மட்டும்தான் வைக்கணும். இது வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து சீக்கிரமாக வரும். சீக்கிரமாக வரும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து செடி நல்லா தளவு வரும். நல்லா சீக்கிரமாக வந்து செடி வந்து நல்லா பெருசாகும். இந்த கடல புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு மட்டும் ஒரு 40 நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா, செடிக்கு வந்து கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு செடி வந்து சீக்கிரமாக வந்துடும். உங்களுக்கு நீங்கள் பூ எடுக்கிற மாதிரி களையை வெட்டணும். ஃபஸ்ட்டு வந்து களையை வெட்டி தண்ணியை விடணும். உரம் அடுத்து நான் ஒரு 2 மாதம் கழித்து வந்து கடல புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு லைட்டாக குழியை பறிச்சுட்டு வேப்பம் புண்ணாக்கு கடல புண்ணாக்கும் போட்டு நீங்கள் மூடிடலாம். அது ஒரு முறை. ரெண்டாவது முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நைட்டு ஃபுல்லாக புண்ணாக்கு ஊற வச்சுருந்துட்டு காலையில் அந்த தண்ணியை எடுத்து கொண்டு வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு கப்பு இல்லைன்னா ஒவ்வொரு செம்புன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு செம்பில் அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு செடிக்கும் சுற்றி சுற்றி ஊற்றி விட்டு வரலாம். அது வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பலன் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சீக்கிரமாக செடி வந்துடும். மல்லிகைப்பூ கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விலை கிடைக்கும் மல்லிகைப்பூ. இதுதான் வந்து மல்லிகைப்பூ செடியினுடைய தன்மை. மல்லிகைப்பூ வந்து உங்களுக்கு வந்து செடி வந்து இப்படி தான் இருக்குது, இப்போ தான் வச்சுருக்காங்க. இந்த இதை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்களும். இந்த மாதிரி தான் இருக்கும் செடி. 5 அடிக்கு ஒன்று வைங்க, வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து மருந்தடிக்கணும், உரம் வைக்கணும், களை வெட்டிக்கிட்டே இருக்கணும். புல் வர விடாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனால உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்துடும் செடி. எந்த ஒரு இது இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் செடி வந்து சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து நல்லா பூவுக்கு வந்துடும்.
உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் வேணும்னா கமாண்டில் நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் தர்றேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து நம்மளே வந்து ஆர்டர் போட்டுடலாம். உங்களுக்கு வீட்டுக்கே உங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ பதியம் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். மற்ற செடி கேட்டிங்கன்னா மற்ற செடி வந்து அனுப்ப முடியாது. முல்லைப்பூ பதியம், பிச்சிப்பூ பதியம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாக்கெட்டு, ஒரு செடியினுடைய வெயிட்டு பாக்கெட்டோட மண்ணோட சேர்த்து வந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு செடி வந்து 3 கிலோ 4 கிலோ அந்த மாதிரி வரும். அதனால் அதெல்லாம் வந்து உங்களுக்கு அனுப்ப முடியாது. மல்லிகைப்பூ பதியம்னா உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிடலாம். உங்களுக்கு வந்து செடி மட்டும்தான் இருக்கும், வெயிட் இருக்காது. உங்களுக்கு வந்து ஒன்று பஸ்ஸுலேயோ அல்லது வந்து கொரியர் மூலமாகவோ அனுப்பிச்சிடலாம். உங்களுக்கு வேணுன்ற நம்பர் வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நம்பர் தரேன். கமாண்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் நீங்கள் நான் நம்பர் தரேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பதியமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், வாங்கி நட்டுக்கலாம். மல்லிகைப்பூ பதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முதல்ல வந்து கரெக்டான இடத்த தேர்வு பண்ணுங்கள். வெளியில் எங்கேயுமே வாங்காதீங்க. மல்லிகைப்பூ வந்து இருக்கிறதுலையே வந்து நல்ல, அதாவது மல்லிகைப்பூ பதியம் வந்து எல்லா இடத்துலையுமே விற்கிறாங்க. அந்த மல்லிகைப்பூ பதியம் நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் பார்க்கும்போது வந்து மல்லிகைப்பூ பூ வந்து நிறையா வராது, அரும்பு நிறையா கட்டாது, செடி நல்லா வரும், நல்லா பெருசாக வரும், நல்லா பார்க்குறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும், கொழு கொழுன்னு இருக்கும். ஆனால் வந்து பூ உங்களுக்கு வராது. பூ வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு பூ வராது. நல்ல பூ வரணும், நல்ல பூ எடுக்கணும், வைக்கணும், போகணும்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்து பதியம் வாங்குங்க. ராமேஸ்வரத்துலேயும் 3 விதமான பதியம் இருக்குது, சரிங்களா? அந்த 3 விதமான பதியத்தில் நீங்கள் எந்த விதமான பதியம் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு சொல்கிறேன். இல்லைன்னா நானே வாங்கி தரேன் உங்களுக்கு. ஓகே நண்பா, இங்கே வந்து நம்மளோட சேனல் வந்து பிடிச்சிருந்தா விவசாய நண்பர்கள் வந்து நானும் பார்த்துருக்கேன். என்னோடய இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா வெறும் 22 பேர் தான் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து விவசாயிகள் வந்து யாருமே இல்லையா நம்ம இதில்? விவசாயிகள் வந்து அதிகமாக வந்து இல்லையா, இல்லை விவசாயத்தை வந்து யாருமே லைக் பண்ணலையா என்ன உங்களுக்கு? ஏன்னா விவசாயம் 22 நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, மற்ற நண்பர்கள் வந்து யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல. அப்போ வந்து விவசாயத்தை பற்றி உங்களுக்கு வந்து இனிமேல் விவசாயம் இல்லைன்னா நம்ம வந்து பொழைக்க முடியாது நண்பா. நம்ம வந்து விவசாயத்தில் தான் வந்து உங்களுக்கு வந்து நம்மளை பெற்றது ஒரு தாய் அப்படின்னா நம்மளை வளர்க்குறதுக்கு வந்து உறுதுணையாக இருப்பது என்ன? சாப்பாடு. அந்த சாப்பாடுன்றது வந்து உணவு தானே. உங்களுக்கு வந்து அந்த அரிசி எங்கேருந்து வரும்? அந்த விவசாயம் பண்ணால் தானே அரிசி வரும். ஸோ அப்போ விவசாயிகளை வந்து உங்களுக்கு வந்து போற்றணும். ஆனால் விவசாயிகளை வந்து நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணி அவங்கள தூக்கி விடலை அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணலாம்ல. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ வந்து நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணி லைக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் போடுற வீடியோ வரும். உங்களுக்கு வந்து விவசாயத்தை பற்றி நான் நிறையா சொல்லுவேன், லைவாகவே போடுவேன். இந்த இப்போ போடுறேன் பாருங்கள், லைவாக லைவ் வீடியோ தான் இதெல்லாம் அப்படின்னு அந்த மாதிரி வந்து நான் வந்து லைவாகவே போடுவேன். எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரிஜினலாகவே நீங்கள் வந்து பார்க்கலாம். நான் போடுறது வந்து வெளியிலேருந்து எடுத்து போடுறேன், தனியாக போட்டேன் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வந்து நம்ம தோட்டம், நம்ம தோட்டத்து பக்கத்துலேயே வந்து இருக்கிற காடு, அந்த இதை பற்றி தான் நம்ம வந்து எடுத்து போடுறோம். ஸோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் வந்து யாருமே பண்ணலை. அப்போ வந்து விவசாயத்தை பற்றி வந்து யாருக்குமே தெரியலையா, இல்லை விவசாயங்கள் வந்து பிடிக்கலையா, இல்லை என்னான்னு எனக்கு புரியலை. சப்ஸ்கிரைப் யாருமே பண்ணலை. விவசாயம் பிடிச்சிருந்துச்சின்னா விவசாயம் வந்து விவசாயம் வாழணும், விவசாயம் வந்து நல்லா என்ன சொல்கிறதுன்னா நல்ல நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனால் ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரில. சரி பரவாயில்ல, நம்ம வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோ போட முடியும் விவசாயத்தை பற்றி. இல்லை அப்படின்னீங்கன்னா நம்ம வந்து நான் ஏற்கனவே இடையிலேயே வந்து நம்ம வந்து சேனலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து யாருக்கு விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக லைக் மட்டும் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க எல்லாருமே, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை டச் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, நன்றி. அடுத்த வீடியோவில் வந்து அடுத்த செடி வந்து எப்படி இருக்கும், அந்த அடுத்த ஸ்டேஜில் வந்து எப்படி இருக்குன்றதை பற்றி நான் உங்களுக்கு போகிறேன். நன்றி, வணக்கம்.